liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Ramasubramanian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் அசீஸ்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 தேர்தல் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு. பல்வேறு விஷயங்கள் பேசுகிறாரு, ஒவ்வொன்றும் சர்ச்சையாகுது. முதல் நாளே மோடி அவர்கள் நாட்டுக்கு ரொம்ப நல்லது செய்கிறாரு, அதனால தான் நான் அவர் கூட கூட்டணி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ரெண்டாவது நாள் வந்து கோயிலுடைய நிதிகளை எடுத்து கல்லூரி கட்டுறாங்க, இது வந்து மக்களுக்கு செய்யக்கூடிய சதி அப்படின்னு பேசியிருந்தாரு. அது ஒரு பல்வேறு சர்ச்சையை கிளப்பிச்சு, பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்துச்சு. அதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவங்க சொல்லக்கூடிய எண்ணத்தில் நான் சொல்லலை, அதுக்கு கண்ணுக்காது மூக்க வச்சு தப்பு தப்பாக பேசுகிறாங்க, நான் வந்து அரசு வந்து கல்லூரி கட்டினா சரியாக இருக்கும், கோவில் நிதியிலேருந்து கட்டும் பொழுது அந்த வசதியெல்லாம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஒரே நாளில் பின்வாங்குறாரு. இந்த அவருடைய கருத்துக்கள் சர்ச்சையாகுது. அவர் வந்து தொடர்ச்சியாக இதே போல தான் பேசிகிட்டு இருக்காரு பிரச்சாரத்தில். அவருடைய பேச்சுக்களெல்லாம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது அவருடைய பேச்சு ரொம்ப பெரிய அளவிற்கு குழப்பத்தில் அவர் இருக்கின்றார் என்பதை தான் தெளிவுபடுத்துகின்றது. உதாரணமாக முதல் நாள் பிரச்சாரத்தின் பொழுது யாரோ கேட்குறாங்க, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஏன் நிறுத்தப்பட்டது அப்படின்னு. அதுக்கு நான் ஒன்றும் பண்ணலை, நான் நிறுத்தவே இல்லை, நாங்கள்லாம் சஜஸ்ட் பண்ணோம், நாங்கள் ப்ரொப்போசல் கொடுத்தோம், ஆனால் மத்திய அரசு அதுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை அப்படிங்கிறாரு. அதே நாளில் மத்திய அரசு ஏராளமாக தமிழ்நாட்டுக்கு உதவி செய்கின்றது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறது. இப்போ ஒன்றுக்கு ஒன்று கான்ட்ரடிக்டரியாக இருக்குது. அதாவது அத்திக்கடவு அவிநாசிக்கு ஒத்துக்கலையா, வேறு என்ன விதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு ஓபிஎஸ் அவர்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்த பொழுது அவரே பட்ஜெட்டு ப்ரெசென்ட் பண்ணும் பொழுது எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் மத்திய அரசு சரியாக கொடுக்க மாட்டேன்றாங்க, ஜிஎஸ்டியும் நிறையா நிலுவைத் தொகையை வைத்திருக்கின்றார்கள், இதெல்லாம் நான் என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு பெரிய அளவிற்கு அழாத குறையாக பேசியதெல்லாம் நமக்கு மறந்து போகலை. இன்னும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கிறதுனால அவைகளெல்லாம் நம் மனதிலே ஓடிக்கொண்டே இருக்கின்றன என்பது உண்மை. ஆகவே இந்த மாதிரி பேசும்பொழுது ஒரு கான்ட்ரடிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி அதனுடைய உருவகமாக திரு இபிஎஸ் அவர்கள் இருக்கின்றார்கள். இதற்கு மிகப்பெரிய அளவிற்கு முத்தாய்ப்பாக பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த HRNC கோயில், அந்த ஹிந்து சமய அறநிலையத்துறை அவங்க சார்பாக கல்லூரிகள் கட்டப்படக்கூடாது. நீங்கள் இந்த இன்டர்வியூ நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் என்னை அழைக்கிறதுக்கு முன்னாடி யாரோ நண்பர் மீண்டும் இதை பார்த்தீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை எனக்கு அனுப்பியிருந்தார். பார்த்தோன்னே ஒரே சிரிப்பாக வருது.
அவர் என்ன பேசுகின்றார் என்றால், இந்த கோயிலில் இருக்கிற நிலம், அதை கோயிலில் இருக்கக்கூடிய பணம் அதை எடுத்து எதுக்காக டைவர்ட் பண்ணுறது, எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும், கோயில் வளர்ச்சிக்கு என்ன கொடுக்கப்பட்ட தொகையை எப்படி பள்ளிகள், கல்லூரிகள் இதெல்லாம் கட்டுற கல்வி நிறுவனங்களை நிறுவலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகின்றார்.
திமுக எப்படி கட்டலாம்னு கேட்கிறார். திமுகவுக்கு கோயில்னாலே கண்ணு உறுத்தும், திமுக எப்படி அதை செய்யலாம்?
எக்ஸாக்ட்லி. அதாவது அவருடைய காலத்தில் எல்லாம் என்ன நடந்தது, அதற்கு முன்பாக ஏடிஎம்கே காலத்தில் என்ன நடந்தது, அதற்கு முன்னாடி காமராஜர் காலத்தில் என்ன நடந்தது, எல்லாத்தையும் அவர் கொஞ்சம் பார்த்துருந்தாருன்னா இந்த மாதிரி பேச மாட்டார். அதை கிட்டத்தட்ட அவர் வந்து பாஜகவினுடைய மறு உருவமாக, எல்லாரும் சொல்லுவாங்க சங்கி இங்கி அப்படின்லாம் சொல்கிறாங்க, நான் அப்படிலாம் சொல்ல தயாரில்லை. ஆனால் அவர் வந்து பிஜேபி என்ன சொல்லுகின்றதோ அப்படியே எஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலைமையில தான் அவர் போய் கொண்டிருக்கின்றார். ரொம்ப அது தெளிவாக தெரிகிறது.
ஆனா இதை வந்து பாஜக காரவங்க கூட அப்படி பேச மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி வாங்குற காசுக்கு மேல கூவுறாருன்னு முதல்வரே விமர்சிக்கிறாரு.
அது அப்சல்யூட்லி ரொம்ப கரெக்ட். நான் வந்து அது ரொம்ப டிக்னிஃபைடாகவும் பேசினேன். நம்முடைய முதல்வர் பேசினது என்பது வாங்கின காசுக்கு மேலேயே கூவுறார் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு அந்த வடிவேல் திரைப்படத்தில் வந்து சமாச்சாரத்தை அவர் காமெடியாக எடுத்து சொன்னார். இது உண்மைதானே சார் அது? எனக்கு நான் வந்து சிறுவனாக இருக்கும்பொழுது திரு பக்தவசலம் அவரோட ஒரு கோயில் போகும்பொழுது நானும் கூடவே அவரோட போகிறேன். அவர் HRNC மினிஸ்டராக இருக்கின்றார், அதாவது காமராஜர் பீரியடில். அது கும்பாபிஷேகத்துக்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி. அவர் பீரியடில் தான் பழனியில் ஒரு கலைக்கல்லூரி வருகின்றது. யாரோடது? காமராஜர் பீரியடில் 1963 வருகின்றது. அதுக்கு பணம் ஒதுக்கப்பட்டது என்ன, HRNC மூலமாக தான் ஒதுக்கப்படுகின்றது. அதை பற்றி ஏதாவது ஒரு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. அதுக்கு அடுத்ததாக இன்னொரு கலைக்கல்லூரி அங்கேயே வருகின்றது. அதுவும் காமராஜர் காலத்தில் தான் வருகின்றது. அதற்கு பிறகு 1970 டாக்டர் கலைஞர், எம்ஜிஆர் பீரியட் ரொம்ப முக்கியமான விஷயம். இது எப்படின்னா, இது பர்சனலாக எனக்கு தெரியுங்கிறதுனால சொல்லுகின்றேன். நான் வந்து சிதம்பரத்தில் வளர்ந்தவன். அங்கே அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இந்த அண்டர் கிராஜுவேஷன் அந்த கோர்சஸ் எல்லாம் ஏதோ காரணம் நிர்வாக ரீதியாக அவங்க வேண்டாம், அதெல்லாம் மூடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அப்போ சிதம்பரம் அதை சுற்றி இருக்கக்கூடிய ஏராளமான கிராமங்கள், ஏராளமான மாணவர்கள் அவங்கெல்லாம் படிக்கிறதுக்கு under graduation BA, BSc, BCom போன்றவைகளெல்லாம் படிப்பதற்கு எங்கே போவார்கள் அப்படின்னு மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்ட போது அண்ணாமலை யூனிவர்சிட்டி மூடிட்டாங்கன்னா உடனே அதற்காக ஒரு பெரிய கொட்டகா போட்டு ஒன்று ஆரம்பித்தாங்க. ஒரு கவர்மெண்ட் காலேஜ், வெறும் கொட்டகா தான். அந்த கொட்டகாவில் இப்போ கிளாஸஸ்லாம் நடந்து கொண்டு இருந்து அதற்கு பிறகு எங்கேருந்து பணம் வந்ததுன்னா இந்த நம்ம திருவேற்காடு கருமாரி அம்மன் கோயில் இருக்கு பாருங்க. திருவேற்காடு கருமாரி அம்மன் கோயிலேருந்து அங்கே வரக்கூடிய சர்ப்ளஸ் ஃபண்ட்ஸை எடுத்து சிதம்பரம் சி முட்லூர்னு அதுக்கு பேர், சிதம்பரம் முட்லூர்னு பேர். அங்கே ஒரு அந்த கல்லூரி இடம் வாங்கிறதுக்கு, அப்புறம் கட்டடம் கட்டுறதுக்கு வசதிகள் செய்து கொடுப்பதற்கு அங்கேருந்து பணம் வந்தது. யார் அதை கொடுத்தாங்கன்னா, அப்பொழுது சிதம்பரத்தில் சேர்ந்த திரு வி சுவாமிநாதன், அவர் வந்து ஏடிஎம்கே மினிஸ்டர், எம்ஜிஆர் பீரியட்லேயும் சரி, அப்புறம் ஜானகி அம்மையார் பீரியட்லேயும் சரி, அவரெல்லாம் அந்த சமயத்தில் மினிஸ்டராக இருந்தவர். அந்த பணத்தை அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ண அப்போ அந்த கல்லூரிக்கு பேர் என்ன தெரியுமா? திருவேற்காடு கருமாரி அம்மன் அரசு கலைக்கல்லூரி அப்படின்னு அதுக்கு பேர். அந்த பணம் அங்கேருந்து வந்து, ஏன் உங்கள் ஏடிஎம்கே ஆட்சியில் எம்ஜிஆர் ஆட்சியிலே இது நடந்திருக்கு, அப்போ அது வளரலை, அது அது தப்பு அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அதே போல் ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் பழனியில் ஒரு டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன், அது இப்போ பாலிடெக்னிக், அது ஒன்று ஆரம்பிக்கப்படுகின்றது. அதற்கு பிறகு இன்னொரு பாய்ஸுக்கு தனியாக, கேர்ள்ஸுக்கு தனியாக, அப்புறம் ரெண்டுத்தையும் மர்ஜ் பண்ணாங்க. நான் பழனிக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்த பொழுது அந்த பாலிடெக்னிக்கை நான் சுற்றி பார்த்தேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃபெசிலிட்டிஸோடு இருக்கக்கூடிய ஒரு இடம் அது. அந்த புறம் பாலிடெக்னிக் காலேஜ் ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு எங்கேருந்து பணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழனி கோயிலேருந்து தான் பணம் வந்தது, அங்கேருந்து தான் வருகின்றது. இன்றைக்கும் கூட அங்கே தான் பணம் வருகின்றது. அதை வச்சு தான் அதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அதில் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக் ஒன்று கட்டப்படுகின்றது. அது யார் திறந்து வச்சதுன்னா, மாண்புமிகு முன்னாள் தற்போதைய எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் திரு இபிஎஸ் அவர்கள் தான், அவருடைய திருக்கரங்களால் தான் அது திறந்து வைக்கப்பட்டது. அப்போ எங்கே சார் போச்சு அவருக்கு அந்த ஞானோதயம்? இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஹெச்ஆர்என்சிலேருந்து பணத்தெல்லாம் அங்கெல்லாம் எடுத்துலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது
இல்லை, நான் அப்படியே சொல்லலைங்கிறார்ல அவர். வசதி கம்மியாக இருக்கும், அரசு பண்ணால் வசதி அதிகம் இருக்கும், அதுக்கு நீங்கள் ஏன் கண்ணு காது மூக்கு வச்சுலாம் பேசுறீங்க, தவறான இதை பரப்பாதீங்க.
கண்ணுங்க வைக்கல, காதும் வைக்கல, ஒன்றும் வைக்கல. எல்லாரும் ஆனால் எல்லாரும் முட்டாள்கள், யாருக்கும் எதுவும் ஞாபகமே இருக்காது, எல்லாருக்கும் செவிடா போயிடுது காது அப்படின்னு அவர் நினைச்சார்னா தென் அவர் பேசுவது சரி. இப்போ அந்த வீடியோ இருக்குது, அந்த ஆடியோ நீங்கள் தயவுசெய்து கேளுங்க. அவர் பேசுகின்றது என்ன, இது இந்த ஹெச்ஆர்என்சி பணத்தை எடுத்து எப்படி அவங்க கொடுக்கலாம், அது வந்து தவறானது கல்லூரிகளுக்கு அப்படின்னா 54 இன்ஸ்டிடியூஷன் ஹெச்ஆர்என்சி சார்பாக நடத்தப்படுகின்றது சார். நான் சொல்கிறது இப்போ 4 புதிதாக கட்டப்பட்ட கல்லூரிகள் நான் விட்டுறேன். அதற்கு முன்பாக 54 இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்தப்படுகின்றது. அதில் ஃபிசிக்கலி சேலஞ்சு மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பள்ளிக்கூடம் நடத்தப்படுகின்றது. எல்லாம் இந்த HRNC சார்பாகவே நடத்தப்படுகின்றது. அதெல்லாம் தப்பா சார்? இதெல்லாம் தப்பான்னு நான் கேட்குறேன். அப்போ நாம் 2 நாள் முன்னாடி அவர் பேசிட்டு இருக்கிற காது மூக்கு கண்ணு காது எல்லாத்தையும் வச்சு பேசுகிறோன்னு சொல்கிறாரு. அவரே அவர் பேசுனதை போட்டு கேட்கட்டும். நாம் அவ்வளோ முட்டாளாக போல ஒரு 2 நாளுக்குள்ள மறதி வரணும் வந்துடாது. காது அது 2 நாளில் வந்து செவிடா போயிடலை, எல்லாரும் கண்ணு குருடா போயிடல. அவர் அவருடைய பேசுகின்றது அந்த வீடியோலாம் இருக்க தான் செய்கின்றது. அதாவது பிஜேபி கூட பேசாத அளவிற்கு இவர் பேசுகின்றார். அந்த அளவுக்கு ஒரு HRNC கடுமையாக விமர்சனம் செய்வது என்பதுங்கிறது மிக மிக தவறானது. இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் எத்தனை கல்லூரிகள் நடைபெறுகின்றன, எத்தனை எவ்வளவு பேர் படிக்கின்றார்கள். இந்த புதிதாக கட்டப்பட்ட அந்த 4 கல்லூரிகளில் கிட்டத்தட்ட 2500 மாணவர்கள் படிக்கின்றார்கள். சார், நீங்கள் என்னதான் நீங்கள் கோயிலை கட்டுங்க சார், ஆனால் எது உங்களுக்கு உண்மையான புண்ணியம்? பாரதி சொல்கிற போல அது அன்னசத்திரம் 1000 கட்டல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழு தெரிவித்த ஒரு ஏழ்மையான ஒருவனுக்கு, ஒரு மாணவனுக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறதுங்கிறது பல்லாயிரக்கணக்கான கோயில்களை கட்டுறதை விட, அன்னசத்திர சாப்பாடு போடுற சவுல்ட்ரிஸை கட்டுறதை விட, நீங்கள் வந்து ஒரு ஏழைக்கு படிப்பு சொல்லி கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு சிறப்பு வேற என்ன இருக்க முடியும்? ஒரு எம்பவர்மெண்ட்டு. நீங்களும் நானும் உட்காந்து நீ பேசிட்டு இருக்கோன்னா நமக்கு ஏதோ ஒரு எம்பவர்மெண்ட் இருக்கிறதா இல்லையா சார்? அதுங்கிற என்ன இந்த எம்பவர்மெண்ட்டு? எஜுகேஷன். எஜுகேஷன் இல்லாமல் எந்த நாடும் வளராது. இந்த human resources will be wasted. ஆகவே அதை வந்து அரசாங்கத்தை இப்போ நான் கேட்குறேன். நான் இன்னொரு உதாரணமாக சொல்கிறேன். நான் வந்து எம்காம் படித்ததுங்கிறது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டியில் படித்தேன். திருப்பதி திருக்கோயில் இருக்கே, அதில் வெங்கடேஸ்வரா கோயிலேருந்து இருக்கக்கூடிய பணத்தில் தான் அந்த யூனிவர்சிட்டி கட்டியிருக்காங்க. அது ஒண்டி மட்டுமல்ல, ஏராளமான கல்லூரிகள் கட்டப்பட்டிருக்கின்றன, கல்வி நிறுவனங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதே போல் அவைகளெல்லாம் இது மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் நடத்தப்படுகின்றன. ஏராளமான நல்ல காரியங்கள்லாம் அந்த கோயிலேருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சுட்டு செய்யப்படுகின்றது. நல்ல காரியங்கள்லாம் நடத்தப்படுகின்றன. அப்படி தான் இருக்கும்போது அது தப்புன்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கி நிறைய வசதி இருக்கக்கூடிய கோயில்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இப்போ இந்த பழனி நல்ல வருமானம் வருகின்றது, திருச்செந்தூரில் நிறைய வருமானம் வருகின்றது, ஸ்ரீரங்கத்தில் வருகின்றது, இது போன்ற சமயபுரம் மாரியம்மன் இந்த மாதிரி இருக்கிறதுல சர்ப்ளஸ் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்கும்போது அதில் ஏன் எடுத்து செலவு பண்ணால் கல்விக்கு செலவு பண்ணால் எந்த விதத்தை தவறு? இதெல்லாம் யார் கேட்பாங்கன்னா பிஜேபிக்காரன் கேட்பான். அதெல்லாம் HRNC படத்தை எடுத்து சுவாகா பண்ணுறாங்க. அதான் இந்த மாதிரி கல்லூரிகள்லாம் கட்டுறதுக்கு அதுக்காக பணம் பட்ஜெட்லேயே எஜுகேஷன் சொல்லிட்டு அலோகேஷன் நடந்துட்டுருக்கு. அதை தாண்டி இது ஏன் பண்ணுறீங்கன்னா அது வேறு இது வேறு, இது வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்க அதுக்காக ஒரு அலோகேஷன் பண்ணால் என்ன தப்புன்னு கேட்குறேன். அந்தந்த ஏரியா டெவலப் ஆகிறதுக்கு என்ன தப்பு? இன்னொருத்தர் ஒரு நண்பர் ஊடகத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒருத்தர் நிறையா பேசிகிட்டு இருப்பார். அவரோட ஒரு ஆங்கில தொலைக்காட்சியில் பேசும்போது அவர் சொல்கிறார், மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில் பணத்தை எடுத்து கொளத்தூரில் இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வருடைய இடத்துல ஒரு கல்லூரி கட்டப்பட்டிருக்கின்றதுங்கிறார். நான் கேட்குறேன், ஏன் உங்களுக்கு ஏதாவது மற்ற விஷயங்கள் என்ன நடக்குதுன்னு தெரியுமா? இது சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த இடத்துலேருந்து சிதம்பரம் எங்கே இருக்குது? ஒரு 250 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது திருவேற்காடுங்கிறதுக்கும் சிதம்பரத்துக்கும். அங்கே எப்படி பணம் வந்தது? அங்கே எப்படி சார் பணம் வந்தது? அதை வச்சு எதுக்காக கல்லூரி கட்டினாங்க?
இல்லை, இந்துக்களுடைய பணத்தை மாத்திரம் ஏன் எடுக்கிறீங்க, வக்பு போர்டு இருக்கு, இதெல்லாம் இருக்கு அப்படின்னு தமிழிசை கேட்குறாங்க. இந்துக்களுடைய பணத்தை மாத்திரம் ஏன் எடுக்கிறீங்க?
இல்லை, அதாவது அந்த வக்ஃப் போர்டுக்கு இன்னி வரைக்கும் அந்த வக்ஃப் போர்டை நிறுவனம் செய்வதற்கு அதற்கு என்று ஒரு அமைப்பு இருக்கின்றது. அதே மாதிரி சர்ச்சஸ் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கின்றது. அவங்க தான் அதை நிர்வகிக்க முடியும். அந்த பணத்தை வரவு செலவெல்லாம் அவங்க தான் பண்ண முடியும். பட் இந்த இதை பொறுத்தவரைக்கும் ஹெச்ஆர்என்சின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட் ஒரு இல்லீகல் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் முயற்சியெல்லாம் பண்ணி சட்டத்துக்கு எதிராக கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க. கோர்ட் என்ன சொல்லுது, அதெல்லாம் இல்லை, ஹெச்ஆர்என்சி இருக்கணும் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த சட்டம் வந்து தப்பு அப்படின்னு ஒன்றும் சொல்லவே இல்லை. ஆனால் வக்ஃப் போர்டு தனி தான். அதே மாதிரி சர்ச்சஸை மேனேஜ் பண்ணுறதுங்கிறது அதுக்குன்னு என்ற இருக்கின்ற அமைப்பு தான் அதை மேனேஜ் பண்ணுன்றாங்க. அப்போ அங்கே சர்ச்சுக்குள்ளே போய் நின்று என்ன பணத்தை கொடுன்னு சொல்லிட்டு கேட்டால் எப்படி சார் நியாயமாக இருக்க முடியும்? அல்ல மாஸ்க் இருக்கிறவங்கள்ட்ட நடத்துவர்கள்ட்ட போய் உங்கள் பணத்தெல்லாம் எங்கிட்ட கொடுக்க சொல்ல எப்படி நியாயமாக இருக்க முடியும்? அதெல்லாம் சட்டவிரோதமான பேச்செல்லாம் முன்னாள் கவர்னராக இருந்தவர் அவர் இப்படி பேசுகின்றார் என்றால் அவங்கள பார்த்து சிரிக்கிறதா அழறதான்னு எனக்கு தெரியல.
இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ பாஜக பேசாத விஷயங்களெல்லாம் எடப்பாடி பேசுகிறாரு. தொடர்ச்சியாக இப்போ பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ளே விரிசல்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி பேசுறது வந்து பாஜக காரர்களை விட ஒருபடி அதிகமாக பேசுகிறாரு. அந்த பக்கம் சாஞ்சிட்டாரு, முழுக்க முழுக்க ஒரு பாஜக டோன்லேயே பேசுகிறாருல, ஏன் அந்த நிலைக்கு அவர் தள்ளப்படுறாரு?
அது தள்ளப்படுகின்றார்னா அவருக்கு ஒரு நெருக்கடி, எல்லாருமே பேசுகின்றது தான். அவருக்கு, அவருடைய பையனுக்கு, அப்புறம் அவருடைய நெருங்கிய உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, இப்படி பல பேருக்கு இடி பிரச்சனைகள் இருக்கின்றன.
அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறார்? அதை தாண்டி முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக அமைச்சர்கள் அவங்கெல்லாம் இவரோட ஒட்டின்றது காரணம் அந்த இடி பிரச்சனை வராமல் இருக்கணுங்கிறதுக்காக தான். ஆக இவங்களெல்லாம் காப்பாற்றுறதுக்காக இன்றைக்கி கிட்டத்தட்ட பாஜக, அதாவது நான் இப்போ அவர் போகிற வேகத்தை பார்த்தா எப்படி இன்றைக்கி அவர் நடந்து கொண்டிருக்கின்றார் என்பதை பார்த்தா அதன் காரணமாக தான். அதனால் திரு அமித்ஷா அவர்கள் ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் இவர் எங்கே போனார்? டெல்லியில் போனார். அப்போ என்னாச்சு? டெல்லியில் போன உடனே அவருக்கு he has been told, நீங்கள் அலையன்ஸ் போடுறீங்களா இல்லை இடியை அனுப்பட்டுமான்னு கேட்டோன்னா அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு சரண்டர் ஆகி அன்றைக்கே திரு அமித்ஷா அவர்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டார் ரெண்டு பேருக்கும் கூட்டணின்னு. இவர் வந்து ஏதாவது குழப்பி கிழப்பி பார்த்தார், அதெல்லாம் நடக்கல. அதற்கு பிறகு இங்கே அமித்ஷா வந்தார். அந்த இடத்துல ஒரு பேசா மடந்தையாக உட்காண்டிருந்தார் நம்ம இபிஎஸ் அவர்கள். அங்கே அனௌன்ஸ் பண்ணுறார் ரெண்டு பேருக்கும் கூட்டணி, கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும்னு அதையும் சொல்லிவிட்டு போயிட்டார். இப்போ கிட்டத்தட்ட கூட்டணி ஆட்சி, யார் சீஃப் மினிஸ்டர் அதை கூட நாங்கள் தான் நிர்ணயிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இப்போ அதெல்லாம் பயம் வந்துடுது, எங்கேயாவது நம்மளை தள்ளிட்டு வேறு யாராவது செங்கோட்டையனை போல ஆட்களை இவர் சிஎம்னு ஆக்கிடுவாரோ, அதனால் நான் முந்திட்டு நாம் வந்து அடிமை சாசனத்தை இன்னும் அழகாக செஞ்சோன்னா சமர்ப்பித்தோன்னா அவர்கள் மகிழ்ந்து பரவாயில்லையே இவர் நம்மளை விட பிரமாதமாக ஹெச்ஆர்என்சி திட்டுறதுக்கும் நம்முடைய கொள்கைகளை எடுத்து சொல்வதற்கும் எதுக்கெடுத்தால் ஹிந்துத்துவ கொள்கைகளை இதை விட நாசமான ஒன்று உண்டா சார்? இந்த இப்போ பழனியில் மதுரையில் மீட்டிங் நடந்து பழனி மாநாடுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நடந்துட்டோம். அதெல்லாம் பற்றி நம்ம ஒன்றும் சொல்லல. அங்கே ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க. வீடியோ போட்டால் அதில் என்ன, பெரியாரை கண்ணாபின்னா திட்டுறது, திராவிடத்தை ரொம்ப கேவலமாக சித்தரித்தது, இதெல்லாம் பார்த்துட்டு இது அது மட்டுமல்ல ஊர் முழுவதும் நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. அதெல்லாம் ஒருத்தரும் பார்க்கவே இல்லையா. அதெல்லாம் பார்த்து அங்கே இந்த மினிஸ்டர்ஸ் 4 பேர் உட்காந்துருக்காங்க, எக்ஸ் மினிஸ்டர்ஸ் அங்கே உட்காந்துருக்காங்க. வாயே திறக்காமல் அவங்க பாட்டு பாரதி சொல்கிற அப்புறம் ஊமையராய் செவிடர்களாய் குருடர்களாய் அங்கே அப்படியே உட்காந்து கம்முன்னு உட்காந்து வெளில வந்துட்டாங்க. ஆகவே அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை விட இன்னும் அதிகப்படியாக இந்துத்துவா அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட பாஜகவினுடைய தமிழ்நாட்டு தலைவராக இதை கொண்டு போய் கம்ப்ளீட்டாக அழிச்சிட்டார் அவர். அதிமுக என்ற கட்சியை கிட்டத்தட்ட சரண்டர் பண்ணி அந்த கட்சியை வந்து ஒன்றுமே இல்லாதபடி ஆக்கி.
இது அவருக்கு தெரியாதா? அது இல்லை, பாஜகவோடு கூட்டணி வச்சதாலே மக்கள் இருக்க மாட்டாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. இப்போ பாஜக டோனாகவே பேசும் பொழுது இது திமுகவுக்கு தான் சாதகமாக போகும்னு அவருக்கு தெரியாதா?
ஆனால் சார் அவர் his masters வாய்ஸை பேசிட்டு இருக்கார் சார். அவர் இவருக்கு யார் பாஸு? திரு அமித்ஷா அவர்கள். அதனால் அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் இவர் செய்கின்றார். அந்த அளவுக்கு
இது மாதிரியான பேச்சுக்கள் திமுகவுக்கு தானே பலன் கொடுக்கும்.
அப்படிதான் ஆகும். நான் தான் சொல்கிறேன், இது என்ன ஆகும்? டெஃபினட்டாக இன்றைக்கி மாணவ சமுதாயம் அவருக்கு எகென்ஸ்டாக எழுந்துட்டாங்க.
ரைட்? ஆகவே அதை தாண்டி தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்கின்ற பாஜக அப்படிங்கிற விஷயம் மக்கள்கிட்ட ரொம்ப நாளாக போயிடுக்கு, ரொம்ப பெரிய அளவிற்கு போய் சேர்ந்துருக்கு. அதனால் மக்கள்லாம் கொதிப்பில் இருக்காங்க, ஏற்கனவே கொதிப்பில் இருக்காங்க. இந்த நேரத்தில் மாணவர்களுடைய எதிர்ப்பையும் சம்பாதிக்கின்ற வகையிலே இவர் வந்து இப்போ இந்த மாதிரி பேச்செல்லாம் பண்ணிட்டு இருக்கார். ஆனால் மாணவ சமுதாயம் இன்றைக்கி கொதித்தெழுந்திருக்கின்ற. இப்போ கொளத்தூரில் பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்கள் எதிர்த்து போராட்டம் நடத்திருக்காங்க, பெற்றோர்களும் சேர்ந்து நடத்தியிருக்காங்க. இது மாதிரி தமிழ்நாடு முழுக்கலும் பல இடங்களை நடத்த போவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இவர் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றுங்கிற மாதிரி தன்னை காப்பாற்றுறதுக்காக பிஜேபியினுடைய ஊதுவலாக இங்கே இருப்பதுங்கிறது ஒன்று, அதிமுக முழுமையாக இங்கே அழித்துவிடும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இவர் வந்து இவனுடைய அந்த அடிமை சாசனம், அவர் ஓபிஎஸ் அப்படி நடந்து கொண்டார் என்றால் இபிஎஸ் நான் அவரை விட நான் வந்து இன்னும் மிகப்பெரிய அடிமை அப்படிங்கிறத மாதிரி காமிச்சின்னு உட்காந்துருக்கார். இது என்ன ஆகும் அப்படின்னா மக்கள் இந்த அதிமுகவே வேண்டாம் அப்படின்னு முற்றிலுமாக ஒதுக்கிவிட்டு இந்த கூட்டணியை வேண்டாம், தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிரான கூட்டணி இது அப்படிங்கிற அளவிற்கு அவங்க முடிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே இது என்ன ஆகும்னா திமுகவுக்கு மிகப்பெரிய பலமாகத்தான் இருக்கும். அவருடைய வெற்றியை உறுதி செய்யும் வகையிலே திரு இபிஎஸ் அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை சார்.
நன்றி சார். நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.